உங்க விஷனை மட்டும் யோசிங்க, உங்களுடைய காரியத்தை மட்டும் யோசிங்க, என்ன பண்ணணும்னு மட்டும் யோசிங்க. ஒன்றும் பண்றதுக்கு வழி இல்லையா? நீங்க யோசிக்கிறதை எழுதிட்டே இருங்க, எழுதிட்டே இருங்க, பிளானை எழுதுங்க, திட்டத்தை எழுதுங்க. நான் நம்புறேன், காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் பார்க்க மாட்டீர்கள். ஆனாலும் உங்கள் பள்ளத்தாக்குகள் தண்ணீரால், உங்கள் பள்ளத்தாக்குகள் தண்ணீரால் நிரப்பப்படும். ஒரு ஆள் போனா கர்த்தர் இன்னொரு ஆளை ஏற்படுத்துவார். ஒரு இடம் காலியாகுமானால் அந்த இடத்தை நிரப்புறதற்கு இன்னொரு நபரை கர்த்தர் கொண்டு வந்து வைக்கிறதற்கு வல்லவராக இருக்கிறார். சில நேரத்துல கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுற மாதிரி இருக்கும், சில நேரத்துல கொஞ்சம் தடுமாற்றம் மாதிரி இருக்கும். அதை பற்றி பயப்படவே கூடாது, அதை பற்றி யோசிக்கவே கூடாது. அந்த இடத்தை ஃபில் பண்றதுக்கு கர்த்தர் இன்னொருத்தரை எழுப்புவார். ஆனா நம்ம இருக்கு செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணு ஒன்னே ஒண்ணு மட்டும்தான். நான் உங்களை குறித்து மட்டும்தான் ஆண்டவரே யோசிப்பேன். ஹல்லேலூயா. இனி டிப்ரெஷன் அப்படின்ற வார்த்தை நம்முடைய குடும்பத்துல யாருமே கேட்கக்கூடாது. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க?